உழைப்பாளர்களின் வளர்ச்சியே உண்மையான வளர்ச்சி. உழைப்பாளர்களுக்கான உரிமைகளை நிலைநாட்ட உறுதியேற்போம். த.வெ.க தலைவர் விஜய் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து நெகிழ்ச்சி. மே 1ஆன இன்னைக்கு உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்தது மட்டும் இல்லாமல் அவங்களோட உரிமைகளை நிலைநாட்ட உறுதியேற்போம்னு வர சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் தளபதி விஜய் அவர்கள் 69 படங்கள் கிட்ட நடிச்சிருக்காரு. இந்த 69 படங்களில் அவர் எந்த படத்தில் ரொம்ப கடுமையான ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிச்சிருக்காரு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற அந்த படத்தோட பேரை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு பர்சனலாக தளபதி விஜய் அவர்களோட டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி அழகிய தமிழ் மகன் படத்தில் அவர் எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கு அந்த சாங்கில் வந்து ரொம்ப மெனக்கட்டு ஆடியிருப்பார். அதாவது எக்ஸ்போர்ட் ஆடி இருப்பார், எட்டு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு ஆடி இருப்பார், கீழே விழுந்து விழுந்து எழுந்திருப்பார். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து அவரோட ஃபேஸ்லேயோ இல்லை எக்ஸ்ப்ரெஷன்ஸ்லேயோ தெரியவே தெரியாது. அதான் ஹைலைட்டான ஒரு விஷயம். ஆனால் அந்த சாங்குக்கு வந்து இவ்வளோ எஃபோர்ட் போட்டு ஒரு டான்ஸுன்ற விஷயம் வந்து அங்கே தேவைப்பட்டிருக்காது. ஆனால் தளபதி அவர்கள் அதை வந்து சிறப்பாக கொடுத்துருப்பார். மற்ற நடிகர்களாக இருந்தாக்கா சும்மா அப்படியே நடந்து நடந்து பீப்புளோட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரிலாம் சீன் வச்சு அதை கவர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் வந்து அது ட்ரூப் ஆஃப் டான்சர்ஸ் கூட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு பிளேசஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான குரூப் ஆஃப் பீப்புளோட ஆடியிருப்பார். அது ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் தளபதியோட 50வது படம் ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தாலும் அந்த படத்தில் வர சாங்ஸ் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். பொம்மாயி சாங்காக இருக்கட்டும், எஸ்பெஷலி நான் நடந்த அதிரடி என் பேச்சு சரவெடி அந்த சாங்கில் வந்து தளபதி போடுற ஸ்டெப்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். தோல்வியுற்ற படத்தில் கூட ஒரு அழகான ஒரு விஷயத்தை கொடுக்குறாருன்னா தளபதியோட டான்ஸால் மட்டுமே முடியும். தளபதியோட உழைப்பு வந்து ஒரு ஆலமரம் மாதிரி இருந்தாலும் அதோட ஆணி வேர் வந்து அவரோட அழகான டான்ஸ். தளபதி விஜய் அவர்கள் எந்த படத்தில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிச்சிருக்காரு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த படத்தோட பேரை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.